ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை மட்டுமே நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அந்த கஷ்டங்கள் எதற்காக உன் வாழ்வில் வருகிறது என்பது உனக்கு புரியாமலே இருக்கிறது. என்றாவது நீ முயற்சி செய்திருக்கிறாயா? முயற்சி என்று செய்துவிட்டால் உன் வாழ்க்கை வெற்றி என்ற ஒன்றை நிச்சயமாக சந்தித்துவிடும். ஆனால் முயற்சி செய்வதற்கு முன்பே நீ புலம்ப ஆரம்பித்து விடுகிறாய். நான் முயற்சி செய்தால் கூட அது தோல்வியில் தான் முடியும். பின்பு எதற்காக நான் கடுமையாக முயற்சி செய்து என் வாழ்க்கையில் உள்ள நேரத்தை நான் குறித்து கொள்ள வேண்டும்? போகிற போக்கில் நான் வாழ்க்கையை வாழ்ந்து கொள்கிறேன் என்று நீ வாழ்ந்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை நீ சந்திக்கத்தானே வேண்டும். கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்டம் போறான் என்பது ஒரு பழமொழி. இது என் பிள்ளைகள் அனைவருக்குமே தெரியுமா என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் நான் சொல்கிறேன், கேளுங்கள். எந்த விஷயத்திலும் சிறிய அளவிலான முயற்சி கூட செய்யாத நீ எப்படி உடைய முயற்சியால் மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும்? அதற்காகத்தான் சொல்கிறேன், முயற்சி என்பதை நீ செய்தால்தான் உன் வாழ்வில் வெற்றி என்ற ஒன்றை உன்னால் காண முடியும். பல நேரங்களில் பலர் பல சொல்லலாம், ஆனால் அதையெல்லாம் நீ பொருட்படுத்தக்கூடாது. நீ செய்ய முயற்சியால் உன் வாழ்க்கை பிரச்சனையாக ஆகிவிடும் என்று கூட சொல்வார்கள். ஆனால் அந்த பிரச்சனையை கூட நீ சுலபமாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிரச்சனை என்பது வாழ்வில் உன் கூடவே முழுவதுமாக வரப்போவதில்லை. வாழ்வின் பிரச்சனையே ஒரு கடிவாளமாய் உன்னை நெருக்கி காலை சுற்றும் பாம்பு கடிக்காமல் விடுமா என்பது போல வாழ்வின் துயரத்தால் மனவேதனையில் நீ எப்பொழுதுமே இருக்கிறாய். இது பிளவுபட்ட வாழ்க்கையில் முன்னேற்றம் வருமா? அம்மா என்று என் பாதம் பணிந்து வணங்குகிறாய். கலங்காதே. நீ வாய் திறந்து நீ சொல்ல முடியாமல் இருந்தால் கூட உன் மனதில் என்ன கவலைகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்பதை உன் அம்மா நான் அறிவேன். மனிதர்களிடம் உன் பிரச்சனையை சொன்னால் மட்டும்தான் அவர்களுக்கு உன் பிரச்சனைகள் தெரியும். ஆனால் உன் அம்மாவான எனக்கு உன்னை பார்த்தாலே உன் மனதில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை நான் சொல்லியும் விடுவேன், நான் புரிந்தும் விடுவேன். அதன் பிறகு உன் பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கு என்ன வழி என்பதை நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன். வாழ்வே கதியாக இருந்தாலும் வரும் துன்பமும் துயரமும் பெரிய உருவமாய் வந்து மனதில் காளான் பூத்தது போல துக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்தி வேதனை அடைய செய்கிறதே என்று நீ கவலைப்படுகிறாய். கலங்காதே. நீ எதையாவது முயற்சி செய்து சாதிப்பதற்கு உனக்கு உறுதுணையாக உன் அம்மா நான் இருப்பேன். நீ வெற்றியை அடைவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உனக்கு நிச்சயமாக உன் அம்மா நான் அமைத்து தருவேன். எதை கண்டும் அஞ்சாமல் இரு. உன்னுடைய வாழ்க்கையில் பாரங்கள் அதிகமாக இருக்கிறது என்று நினைத்து கவலைப்படாதே தங்கமே. உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நல்ல மாற்றங்களை நான் அமைத்து தருவேன். வாழ்க்கை என்னதான் சுடராக வந்து வாழ்வு ஜோதியானாலும் காலம் கொண்டு வரும் மாயமான துயரங்களை அவ்வப்போது நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். மனம் இறுகி பனிக்கட்டி போன்ற பாறையாக மாறிவிடுகிறது என்று மனமுடையாதே, கலங்காதே. ஆற்றாமை தாங்காமல் மனம் கடினமாவதால் வாழ்க்கை அப்படியே தான் இருக்கும். மாறுதல் இல்லாமல் மாற்றம் வராது தங்கமே. உன் கடினமான பாதையில் சுலபமான முடிவுக்கு வர நான் நிச்சயமாக ஒரு வழியை அமைத்து தருவேன். நீ எடுக்கும் முயற்சிக்கு ஒரு நல்ல வழியையும் நான் அமைத்து தருவேன். வாழ்வில் பொறுமையும் கனிவும் அமைதியுமே வாழ்க்கை என எண்ணி குடத்திலிட்ட விளக்கு போல ஒளி வீசினால் எதிர்காலத்தை எதிர்கொள்வது எப்படி என்று கவலைப்படுகிறாய். கலங்காதே. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. பூவுடன் கூடிய நாரும் சேர்ந்துதான் மனம் பெறும் என்பது போல கால நேரமும் உன் வாழ்வில் ஏணி போல் உயர்த்த உன் வாழ்க்கைக்கு நிச்சயமாக என்னுடைய துணை எப்பொழுதுமே இருக்கும் தங்கமே. வாழ்வில் வரும் நெருக்கடியால் புற்றுக்குள் இருந்து புறப்படும் ஒற்றை ஈசல் போல உன்னால் மனதிற்குள் படிந்திருக்கும் சின்ன சின்ன கவலைகள் தலை தூக்கி கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதை போல இருக்கிறதே என்று கவலைப்படுகிறாய். வாழ்க்கை நிலவு போல தேயவும் வளரவும் செய்யும். நீ சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். நீ உன் வாழ்க்கையில் நடந்த பழையதை யாவையுமே மறக்க வேண்டும். அதை அடியோடு மறந்துவிட்டால்தான் உன் வாழ்க்கையில் வெளிச்சம் என்ற ஒன்று நிச்சயமாக வரும். உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த பிரச்சனைகளை நினைத்தே உன் வாழ்க்கையை நீ அழித்து கொள்ளாதே. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கணக்கில்லாதவன் வாழ்க்கை தடம் புரண்ட ரயிலில் பயணித்தவன் கதையாகவே முடியும். வாழ்வை திட்டமிட்டு அந்தந்த சமயங்களில் செய்ய வேண்டியவற்றை உடனுக்குடன் செய்து முடித்தால்தான் வாழ்க்கை அழகாக நகரும். வாழ்ந்து முடிந்த நிமிடங்களை உறைய வைக்காதே. கடந்த கால கவலையை நினைத்து வருந்தாதே. எல்லாவற்றையும் மறந்துவிடு. வாழ்வில் பிடித்தது எல்லாம் கிடைப்பதும் இல்லை, கிடைத்தது எல்லாம் பிடித்ததாக மாறவும் முடியாது என்று தூக்கி எறியப்பட்ட தருணங்களில் மனம் புண்பட்டு வேதனை அடைகிறாய். சான் ஏறினால் முழம் சறுக்கும் என்பதற்கு ஏற்ப நீ செய்யும் முயற்சியில் பல்வேறு தோல்விகளை சந்திக்கலாம். தொடர்ந்து முயற்சி செய்தால் மட்டும்தான் வாழ்வில் நீ நினைத்ததை அடைய முடியும். என் தங்கப்பிள்ளையே, பரபரப்பான உன் வாழ்வு தண்ணீரில் தத்தளிக்கும் மீனாக இருக்கிறதே என்று வருந்தாதே. எப்பொழுதுமே கலங்காதே. உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கு நான் ஒரு பாதையை நிச்சயமாக அமைத்து தருவேன். 30 வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருடம் தாழ்ந்தவனும் இல்லை என்பது ஒரு பழமொழி. உன்னுடைய வாழ்க்கையில் அப்படித்தான் இதுவரை நடந்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, உன் வாழ்க்கையில் வரும் சந்தோஷங்களும் நிரந்தரமில்லை. நிச்சயமாக இரண்டுமே மாறும். எதை நினைத்தும் வருந்தாமல் நீ தைரியமாக இருந்தால் போதும். உனக்கு பக்கபலமாகவும் உனக்கு துணையாகவும் நான் மட்டுமல்ல, உனக்கு நெருங்கிய உறவுகளும் நிச்சயமாக இருக்கும். அதனை நான் அமைத்து தருவேன். வாழ்வில் அடுக்கடுக்காக வரும் பல துன்பங்கள், சோகங்கள், கவலைகள், துக்கம் மிகுந்த நேரங்களில் மலை போல என்னை நம்பி நீ என்னிடம் வேண்டுதலை வைத்தால் சிறிய சிறிய நீரோட்டங்கள் தான் நதியை உருவாக்குகிறது. உன்னுடைய சிறு சிறு போராட்ட வாழ்வே உன் மனதை வலுவாக்கி கொண்டிருக்கின்றது. உடல் பலத்தை விட மனபலம்தான் சிறந்தது. உன்னுடைய மனம் பலமாக இருந்தால் உன் வாழ்க்கையில் அத்தனையுமே வெற்றிதான் தங்கமே. வளர்பிறையாய் வளர வேண்டிய உன் வாழ்க்கை தேய்பிறையாய் தேய்ந்து போகிறதே என்பதை நினைத்து உன் மனம் பரிதவிப்பதை நான் அறிவேன். கலங்காதே. உன் தயக்கத்தால் வாழ்வில் வரும் அதிர்ஷ்டங்கள் பின்னோக்கி போய்விடுகிறது. தைரியமாக துணிந்த செயலை தொடங்கு. தயக்கம் என்பது சொந்த சிறை, அதில் தங்கி கிடப்பதே உந்தன் குறை. துவண்டால் தூண்கள் கூட துரும்பாகும். துணிந்தால் உன் வாழ்வில் அனைத்தும் வெற்றியாகும் தங்கமே. துணிந்து போராடு. உன் வாழ்க்கைக்கு துணையாகவும் வழிகாட்டியாகவும் நான் இருப்பேன். நீ நினைத்த யாவுமே வெற்றியாக உன் வாழ்க்கையில் அமையும். நீ எண்ணியதெல்லாம் நிறைவேறும். நீ கேட்டதையெல்லாம் கிடைக்கும். நீ நினைத்தது எல்லாம் நல்லபடியாக நடக்கும் பிள்ளையே.